மக்களவை தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே மீதம் இருக்க நிலையில எந்த கட்சிக்கு பெரும்பான்மை அப்படிங்கிற டாபிக் அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. இந்த நிலையில தான் karnataka த்துல காங்கிரசுக்கு 11ல இருந்து 13 தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. 28 மக்களவை தொகுதிகளும் 224 சட்டமன்ற தொகுதிகளும் இருக்க karnataka மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல்கள்ல பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற காங்கிரசுக்கு மக்களவை தேர்தல்கள்ல வெற்றி கிடைக்கிறது இல்ல. 2013, 2023 சட்டமன்ற தேர்தல்கள்ல காங்கிரஸ் பெரும்பான்மை தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சி அமைச்சது. ஆனா சட்டமன்ற தேர்தல்களை தொடர்ந்து 2009, 2014, 2019 ஆண்டுகள்ல நடைபெற்ற மக்களவை தேர்தல்கள்ல பாஜக பெரும் வெற்றியை ஈட்டுச்சு. கடந்த 2019 மக்களவை தேர்தலில் பாஜக karnataka த்துல 25 தொகுதிகளையும் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சியான மதசார்பற்ற ஜனதா தளம் தலா ஒரு தொகுதிகளையும் வெற்றியை ஈட்டுச்சு. இன்னும் சொல்ல போனா karnataka த்துல கடந்த 3 மக்களவை தேர்தல்களையும் காங்கிரஸ் ஒற்றை இலக்க தொகுதிகளை மட்டும்தான் ஜெயிச்சுட்டு வருது. இந்த நிலையில தான் karnataka த்துல கடந்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸோட கூட்டணி வகிச்ச மதசார்பற்ற ஜனதா தளம் இப்போ பாஜகவோட கைகோர்த்திருக்கு. இதனால 28 தொகுதிகள்லையும் நேரடியாக களமிறங்கி இருக்கு காங்கிரஸ். karnataka த்துல காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வர நிலையில மக்களவை தேர்தலில் வழக்கம் போல காங்கிரஸ் தோல்வியை தழுவும்னு பேச்சுகளும் அடிபடாம இல்ல. ஆனா கடந்த 2023 karnataka சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் மீண்டும் காங்கிரசுக்கு ஒரு புது உத்வேகத்தை கொடுத்திருக்கு. குறிப்பா கடந்த சட்டமன்ற தேர்தல் சமயத்துல ராகுல் காந்தி தலைமையில முன்னெடுத்த ஒற்றுமை யாத்திரை காங்கிரசுக்கு மக்கள் மத்தியில பெரும் ஆதரவை பெற்றுக் கொடுத்துச்சு. அதோட பேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு இணையம் வாயிலாகவும் துண்டு பிரசுரங்கள் மூலமாகவும் 40% கமிஷன் அரசுன்னு காங்கிரஸ் பாஜக மேல வச்ச விமர்சனம் மக்களுக்கு பாஜக மேல அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த அதிருப்தி தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் karnataka த்துல காங்கிரஸோட கை ஓங்க செஞ்சது. இந்த நிலையில தான் வர இருக்க மக்களவை தேர்தலில் பெங்களூரு புறநகர், உடுப்பி, சிக்மங்களூர் உள்ளிட்ட 11 முதல் 13 முக்கிய தொகுதிகளில் காங்கிரசுக்கு இந்த முறை வெற்றி கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா ஒரு ரகசிய ரிப்போர்ட் ஒண்ணு அரசியல் வட்டாரங்கள்ல வலம் வந்துட்டு இருக்கு. இன்னும் முக்கியமா பாஜகவோட மூத்த தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் karnataka முதல்வருமான பசவராஜ் பொம்மை போட்டியிடுற ஹாவேரி மக்களவை தொகுதியில காங்கிரசுக்கு 50% வெற்றி வாய்ப்பு இருக்கிறதாவும் அந்த ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. karnataka மக்கள் காங்கிரசுக்கு அளிச்சிட்டு வர இந்த பெரும் ஆதரவுக்கு தற்போதைய முதல்வர் சித்தராமையா karnataka த்துல செயல்படுத்தி வர திட்டங்கள் ரொம்ப முக்கிய காரணமா சொல்லப்படுது. குறிப்பா கடந்த ஆண்டு கால மின் கட்டணம் செலுத்தியவர்களுக்கு 200 யூனிட் இலவச மின்சாரம், குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 2000 ரூபாய், வேலையில்லா பட்டாதாரிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கும் குடும்பங்களுக்கு 10 கிலோ இலவச அரிசி, பெண்களுக்கு அரசு பேருந்துகளில் இலவச பயணம்னு காங்கிரஸோட 5 முக்கிய அம்சங்கள் மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. இப்போதைய karnataka அரசின் மீது மக்களுக்கு இருக்கும் இந்த நம்பிக்கை வரும் மக்களவை தேர்தலில் காங்கிரசுக்கு வாக்குகளை அள்ளி கொடுக்கும்னு கணிக்கப்படுது. karnataka த்துல ஏப்ரல் 26ஆம் தேதி 14 தொகுதிகளுக்கும் மே 7ஆம் தேதி 14 தொகுதிகளுக்கும்னு 2 கட்டங்களா நடைபெற இருக்க இந்த மக்களவை தேர்தல் காங்கிரசுக்கு சாதகமா அமையுமா? இந்த முறையாச்சும் karnataka த்துல காங்கிரஸ் இரட்டை இலக்க தொகுதிகளை கைப்பற்றுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.